அந்த கோயம்புத்தூர்ல தளபதி விலையில்லா வீடு கட்டும் திட்டம் மூலமாக ஒரு ஏழை அம்மாவிற்கு வீடு கட்டி தருகிறோம் என்பதை இந்த நேரத்தில் கேட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். அங்க இருக்கிற மாணவரணி தலைவர் பாபு அவர்கள், விக்கி மற்றும் எல்லோரும் சேர்ந்து அந்த வீடை கட்டி கொடுக்கிறாங்க. அந்த வீடை கட்டி கொடுக்கறது பாத்தீங்க அப்படின்னா எனக்கு தினந்தோறும் ஒரு போட்டோ அனுப்புவாங்க. நேற்று பாக்குறேன், நான் டைல்ஸ் இன்னைக்கு வேலை நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லி டைல்ஸ் ஒட்டி, அந்த பாபு வீட்டுல டைல்ஸ் கிடையாதுங்க. ஆனா எங்களுடைய தமிழக வெற்றி கழக நிர்வாகி அவர் ஒரு ஏழை பெண்ணுக்கு வீடு கட்டி தருகிறார் என்றால் அதை டைல்ஸை போட்டு கொடுக்கிறார் என்று சொன்னால் எந்த அளவிற்கு மக்கள் மீது பாசத்தை வைத்திருக்கிறார்கள் அவர்கள். அந்த பாசம் தளபதி எங்களை அந்த மாதிரி வழி நடத்துகிறார் என்பதை இந்த நேரத்தில் நான்
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி கொண்டு வந்த கண்டென்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சிருக்கணும். ஆல்மோஸ்ட் நியூஸில் மீடியாஸ்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை பற்றி பேசாமல் என்னால் இருக்கவும் முடியல. நேற்றுலேருந்து இந்த வீடியோ எப்போ தான் பண்ணுன்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதனால தான் இந்த வீடியோ பண்ணுறேன். ஸோ தமிழக வெற்றி கழகம் உங்களுக்கு தெரியும், டெய்லி ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒவ்வொரு நிகழ்ச்சிகள் நடந்துட்டுருக்கு. கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா எல்லா நிகழ்ச்சிகளும் கலந்துட்டு வந்துட்டுருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தேவையான விஷயங்கள் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதுவும் லட்சக்கணக்கில் நிர்வாகிகள் செலவு பண்ணி ஈவெண்ட்ஸை பண்ணிட்டு இருக்காங்க. இது இப்போ கட்சி ஆரம்பிச்சனால கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி மக்கள் இயக்கமாக இருக்கும்போதும் நம்ம பல லட்சத்தில் பல ஈவெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி தொடர்ச்சியாக தளபதியோட 50வது பிறந்த நாளை முன்னிட்டு பல மாவட்டத்தில் பயங்கரமாக நடந்துட்டுருக்குன்னு சொல்லலாம். ஸோ கோவை, கோயம்புத்தூர்னா நம்ம சொல்லவே தேவையில்லை. தளபதியோட நிறைய நிகழ்ச்சிகள் பார்த்தீங்கன்னா அங்கே பயங்கரமாகவே இருக்கும். ஸோ அதில் எனக்கு தெரிஞ்சவர் தான் பாபு அண்ணா. ஸோ அவரை பற்றி ஏற்கனவே நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். எதுவாக இருந்தாலும் வா பார்த்துக்கலான்ற ஒரு மனிதர்னு சொல்லலாம். மக்களுக்கான நிறைய விஷயங்கள், இலவச ஆட்டோவாக இருக்கட்டும், ஸோ வயசானவங்களை பார்த்தீங்கன்னா முதியோர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோ சவாரி ஃப்ரீயாக பண்ணுறது, கர்ப்பிணிகளுக்கு ஃப்ரீயாக பண்ணுறது. இந்த வெயில் காலத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த தண்ணீர் பந்தல்லாம் போடுவாங்க. ஸோ எந்த கட்சிக்காரங்களும் பண்ணாத விஷயம்தான். ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா தண்ணியை வச்சு ஸோ அதில் ஒரு தண்ணீர் பந்தல் மாதிரி ரெடி பண்ணி நடமாடும் தண்ணீர் பந்தல் மாதிரி அவர் சவாரி போகிற இடத்துல அவங்களுக்கு தண்ணி கொடுக்குறதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. நிறைய ரத்த தான முகாம், இந்த மாதிரி ஏகப்பட்ட நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட தலைமையில், அதாவது கோவை தெற்கு இளைஞரணி தலைமையில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கொடுத்துருக்காங்க. சாதாரணமான ஆளுக்கு கொடுக்கலங்க வீடு, கஷ்டப்படுற ஒரு குடும்பத்துக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 வீடோ 7 வீடோ கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதாவது கும்மிடிப்பூண்டியில், திருவள்ளூர் மாவட்டத்தில் கும்மிடிப்பூண்டியில் தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 வீடு கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து தளபதி வீடு, விலையில்லா வீடு வழங்கும் திட்டம். ஸோ அது மூலியமாக பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு வீடு கொடுத்துருக்காங்க கோவையில். ஸோ அதை பற்றி கோவை பாபு அண்ணா கிட்ட பேசும்போது ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொன்னார். நான் இப்போ ரீசெண்டாக டிஸ்கஸ் பண்ணும்போது சொன்னார், அஸ்வின் இந்த மாதிரி வீடு வந்து சாதாரணமாக நம்ம நார்மலாக இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணுன்றனாலாம் கொடுக்கல, அதுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்குன்னு சொல்லியிருந்தார். நிறைய மீடியாஸில் பார்த்தா அதை பற்றி கிளியராகவே யாரும் சொல்லலை. ஸோ அதனால தான் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக அந்த விஷயத்த சொல்லலான்னு என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடு இப்போ நாங்கள் வீடியோவில் காட்டுறோம் பாருங்கள், ரொம்ப குடிசை வீடு. அந்த வீட்டில் இருக்கிற பொருள்லாம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு. ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான், பார்த்தா நமக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற குழந்தை, அவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லாத குழந்தை, மாற்றுத்திறனாளி. அந்த குழந்தைக்கு எதுவும் பேச முடியாது, எதுவும் ரியாக்ட் பண்ண முடியாது, அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிற அந்த குழந்தை. ஸோ எப்போவுமே அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா தொட்டிலில் போட்டு தான் அவங்க படுக்க வைப்பாங்க. தொட்டிலில், ஆனால் வீட்டு வசதி அந்த மாதிரி இருக்கிறதுனால தொட்டிலில் தான் படுக்க வைப்பாங்க. ஒரு நாள் ஈவினிங் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த ஏரியா சுற்றி வந்து கொஞ்சம் காடு பகுதியெல்லாம் இருக்குது. ஸோ அங்கேருந்து ஒரு பாம்பு வந்திருக்கு. பாம்பு வந்து தொட்டிலில் ஏற முயற்சி பண்ணியிருக்கு. ஸோ அந்த குழந்தைக்கு பேச முடியாது, ரியாக்ஷன் பண்ண முடியாதுன்றனால அந்த குழந்தையால எதுவும் பதில் சொல்ல முடியல. ஸோ சடனாக உள்ளே வந்து பார்க்கும்போது, அவங்க பேரண்ட்ஸ் பார்க்கும்போது குழந்தை பக்கத்தில் பாம்பு இருக்குன்னு எல்லோரும் பயந்துட்டாங்க. ஸோ இந்த விஷயத்த வந்து அவங்க ரொம்ப நாளாக அங்கே இருக்கிற லோக்கல் பொலிட்டீஷியன்ஸ்கிட்டையும் நிறைய பேர்கிட்ட இதை கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கள், சுற்றி பாம்பு வருது, அதுக்கு வேலியாச்சும் போட்டு கொடுங்க, ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க போவாத கட்சி ஆஃபீஸே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போது ரீசெண்டாக நம்ம தமிழகம் வெற்றி கழகம் சார்பாக பார்த்திங்கன்னா பாபு அண்ணாவோட அவரோட ஏற்பாட்லையும், அங்கே இருக்கிற மாவட்டத்தில் தெற்கு மாவட்டத்தில் விக்கி அண்ணா அவரோட ஏற்பாட்லையும் பார்த்திங்கன்னா பயிலகம், நம்ம குழந்தைங்களுக்காக பயிலகம் நடந்துட்டுருக்கு. வெளியில் ரொட்டிப்பால் திட்டம், இந்த மாதிரி ரத்தம் அதாவது குருதியகம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா கோவையில் நம்ம தோழர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இதை தெரிஞ்சோன்னா அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய கட்சி ஆஃபீஸ் ஏறி இறங்கிட்டோம், எந்த பயனும் இல்லை. சரி, நம்ம தமிழக வெற்றி கழகம் புதுசாக ஆரம்பித்த கட்சி, மக்கள் இயக்கமாக இருக்கும்போது அவங்க நிறைய நம்ம தொகுதியில் பண்ணியிருக்காங்க, அவங்க கிட்ட போய் கேட்டு பார்ப்போன்றனால அந்த குழந்தையோட அம்மாவும் அப்பாவும் போய் அவங்கள நம்ம தோழர்களை போய் சந்தித்து, இந்த மாதிரி இருக்குது, குழந்தை தொட்டிலில் பாம்பெல்லாம் வருது, கொஞ்சம் உங்களால் உதவி பண்ண முடியுமா, ஏதாவது வேலி கீலி ஏதாவது போட்டு தர முடியுமான்ற மாதிரி ஒரு ரிக்வஸ்ட் ஒன்று வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ நம்ம ஆளுங்க சும்மாவே பயங்கரமாக பண்ணுறவங்க தான். ஸோ இந்த விஷயம் கேள்விப்பட்டோன்னா அந்த குழந்தைய பார்த்தோன்னா இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா இளைஞரணி தலைமை நம்ம கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த குடிசை வீடை மாற்றி ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபா செலவு பண்ணி சொந்த செலவில் அவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. யோசிச்சு பாருங்கள், ஒரு வேலி போட்டு தர ஏகப்பட்ட படி ஏறினவங்க. ஸோ நம்மக்கிட்ட வந்து ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க. நம்ம தோழர்கள் இமீடியட்டாக அந்த குழந்தைக்காக இந்த பாம்பு வந்துச்சுன்னு கேள்விப்பட்டோன்னா இமீடியட்டாக ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. அது கட்டி கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டுக்கு தேவையான பொருட்கள், நம்ம வீடு மட்டும் கட்டி கொடுத்தா போதில்ல, அதுக்கு தேவையான பொருட்கள், அவங்களுக்கு சமைக்க தேவையான மளிகை பொருட்கள் எல்லாமே வழங்கியிருக்காங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சாரை வர வச்சு அவர் கையாலே அந்த வீட்டு சாவியை அந்த பெற்றோர்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ எடுத்தோம் கவுத்தோம். இப்போ இருக்கிற அரசியல்வாதிங்க பண்ணுற விஷயங்களும் உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு ஃப்ளாட்டு கட்டுறதா இருந்தாலும் அரசாங்கம் கொடுக்குறதா இருந்தாலும் அதில் ஒரு 5 ஃப்ளாட் ஆட்டியை போடணும்னு பார்க்குறவங்க தான் இப்போ இருக்காங்க, நம்ம சமுதாயத்தில் இப்போ இருக்காங்க. ஆனால் நம்ம கழக தோழர்கள், நம்ம தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் கரெக்டான இடத்துக்கு ஒருத்தருக்கு கொடுத்தாலும் அது நியாயமான இடத்துக்கு கொடுக்கணுன்ற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது இந்த நேரத்தில் பாபு அண்ணாக்கும் மாவட்ட தலைவர் விக்கி அண்ணாக்கும் இதுக்காக இந்த வீடு கட்டுறதுக்கு உழைத்த அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன், வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் Roadside Ambanis டீம் சார்பாக. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணுறாங்க. நிறைய வீடியோஸ் பண்ணும்போது சில டைம் யோசிப்பேன், இதை எப்படி சொல்லலாம், இதை எப்படி கன்வே பண்ணலாம். இந்த வீடியோ மட்டும் என் மனசுலேருந்து நான் சொல்கிறேன். நான் ரொம்ப சந்தோஷமாக அந்த பெற்றோர்கள் பேசுகிற வீடியோ கிளிப்பிங் ஒன்று பார்த்தேன் சோஷியல் மீடியாவில். அழுதுகிட்டே அவங்களோட சந்தோஷத்தை தெரியப்படுத்தியிருந்தாங்க. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுன்னு சொல்லலாம். அதனால தான் இமீடியட்டாக இந்த வீடியோ உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த வீடு கட்டுறதை பற்றி, தளபதியோட இந்த விலையில்லா வீடு கட்டும் திட்டத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் கூட போட்டிருந்தேன். அதாவது தளபதி இந்த முதியோர்களுக்கு உதவித்தொகை கொடுக்குற திட்டம், ஸோ விலையில்லா விருந்தகம், ரொட்டிப்பால் திட்டம், இந்த மாதிரி அரசியல் உள்ள வந்து கவர்மெண்ட் காசில் பண்ணாமல் சொந்த உழைப்பில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. கண்டிப்பாக மக்களுக்கு தமிழகத்தில் ஒரு நாள் ஒரு இன்னும் 2026 ஒரு நல்ல ஒரு ஆட்சி வரப்போகுது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. தளபதியால் நம்ம தமிழகம் தலை நிமிர போகுது, அதில் எந்த டவுட்டும் இல்லை. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய தளபதியோட அப்டேட்ஸ், தமிழக வெற்றி கழகத்தோட அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
என்ன வீட்டுல அவங்களுக்கு தமிழ் சரியா வராது. நாங்கள் சொல்றோம். முதல்ல நாங்கள் குடிசையில இருந்தோங்க சார். எங்களுக்கு யாருமே வீடு கட்டி தரல. எங்களோட குறைகள் நாங்கள் சொன்னோம் எங்கள் மன்றத்தில். அவர் நமக்கு தளபதி எங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுத்துருக்காரு. அவருக்கு வந்து நாங்கள் ரொம்ப நன்றி செலுத்துகிறோம். அதாவது இங்கே நாங்கள் ரொம்ப ஏழை வாழ்கிற மக்கள், நாங்கள் அன்னார காட்சிக்கு நாங்கள் வாழ்றவங்க. அதனால எங்கள் அவருக்கு தளபதிக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். இங்கே இருக்க எல்லா ஓட்டுமே தளபதிக்கு மட்டும்தான். இதுதான் எங்களுடைய அவர் கோரிக்கை இருந்தது, எங்களுக்கு வீடு கட்டி தரணும்னு கட்டி கொடுத்துருக்கா. அவருக்கு நன்றி. அப்புறம் பாபா அண்ணனுக்கும் நன்றி நாங்கள் செலுத்துக்கிறோம். இதுதான்.
நன்றி நன்றி நன்றி.